Hi friends, welcome to Theni Latha's Kitchen. குக்கரில் சர்க்கரை பொங்கல் எப்படி ஆக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சர்க்கரை பொங்கல் தேவையான ஒரு கப்பு பச்சரிசிங்க. இந்த ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். ஒரு பச்சரிசி ஒரு கிண்ணம். ஒரு கிண்ணம் பச்சரிசி எடுத்து அதே கிண்ணத்தில் கால் கப்பு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். இப்போ பச்சரிசி கழுவி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதுக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சோண்டு உப்பு, இந்த கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. சர்க்கரை பொங்கல் வந்து அளவாக கம்மியாக தேவைப்படும். இனிப்பு வந்து நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடணுங்க. இப்போ நான் இதிலே ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கிறேங்க. வெந்து வர நல்லா மணமாக இருக்கிற 3 ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். பருப்பு போட்டிருக்கனால பொங்கி வரும். குக்கர் மூடி வச்சா அதனால் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு 4 விசில் எடுத்துக்கிடுவோங்க. ஏன்னா பொங்கல் நல்லா குழஞ்சாத்தே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 4 விசில் எடுத்து வச்சுக்கிடுவோம் குக்கர் மூடி. இந்த ஒரு கிண்ணம் பச்சரிசி எடுத்தனால இல்லை கால் கப்பு பாசிப்பயிறு கொடுத்தோமா, அதுக்கு இந்த அளவு கிண்ணத்தில் 2 கப்பு எடுத்துக்குவோங்க வெல்லம். இந்த 2 கிண்ணம் எடுத்தால் போதும். இனிப்பு உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணால் கொஞ்சம் எடுத்து எடுத்துக்கோங்க. அது 2 கப்பு கரெக்டாக இருக்கும். இதை பாகு எடுத்துக்கிடுவோங்க. இந்த வெல்லத்தில் வந்து மணல் இருக்கும், அதுக்காகத்தான் இதை காய்ச்சி எடுத்துக்கிற போகிறோம். கம்பி பதம் தேவையில்லைங்க இதுக்கு. இது வந்து காய்ச்சி வடிகட்டுறதுக்காகத்தையும் போட்டிருக்கேன், மணல் இருக்கிறதுக்காக. அதனால் கரைஞ்சா போதும். இந்த அடுப்பில் வச்சு இது பண்ணிக்கிடுவோம். அடுப்பத்தை வச்சு வெல்லத்தை காய்ச்சிருக்கேங்க. நல்லா கரைஞ்ச மட்டும் போதும். 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்கிடுவோம். இப்போ சூடோடு மசிச்சு விட்டுக்கிட்டாத்தையும் நல்லா குழம்பா இருந்தாத்தையும் சக்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். நல்லா மொதல் மசிச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ வெல்லம் காய்ச்சி வச்சுருந்ததில் ஊற்றி எடுத்துக்கலாம். வடிகட்டி ஊற்றிக்கிறேன். வெல்லத்தை வடிகட்டி ஊற்றி கிண்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. இது காய்ச்சின பால் தான். ஆற வச்சுட்டு ஒரு டம்ளர் எடுத்து ஊற்றிக்கலாம். இதை ஊற்றி நல்லா கிண்டிக்கிடுவோம். பால் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பால் ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. இப்போ முந்திரி பருப்பை வறுத்து இதில் போட்டுக்கலாம். சட்னி நல்லா காஞ்சிச்சு. 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம் முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்காக.
நெய் நல்லா உருகட்டும். நல்லா உருகின பிறகு முந்திரி பருப்பு உள்ளே போட்டுக்கலாம். நெய் நல்லா காஞ்சிச்சு. முந்திரி பருப்பும் திராட்சை எடுத்து வச்சு உள்ளே போட்டுக்குவோம். போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுத்தாச்சுங்க. இதை சக்கரை பொங்கலை ஊற்றிக்கலாங்க. இது பொங்கலை ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா நல்லா கிளறி விட்டுக்கிடுவோங்க. அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷம் நின்னா போதும், சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்த்து உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். ஹாப்பி பொங்கல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.